தஞ்சாவூர் சித்திரக்குடி வயல்வெளியில் புதைந்திருந்த 9ஆம் 10ஆம் நூற்றாண்டினைச் சேர்ந்த சோழர் கால நந்தி சிலை, தலை மற்றும் கை சேதமான நிலையில் 3 அடி உயரம் உள்ள விஷ்ணு சிலை ஆகியவை தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலக வரலாற்று ஆய்வாளர் மணிமாறன் குழுவினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. தஞ்சாவூரில் இருந்து பூதலூர் செல்லும் சாலையில் 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சிற்றூர் சித்திரக்குடி. இந்த ஊரினைச் சார்ந்த முனைவர் சூனா சத்யா என்பவர் தங்களுடைய நிலத்தில் நந்தியொன்று பாதி புதைந்த நிலையில் இருப்பதாக அளித்த தகவலின் அடிப்படையில் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தின் தமிழ் பண்டிதரும் வரலாற்று ஆய்வாளருமான முனைவர் மணிமாறன், பொந்தியாகுளம் அரசு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் தில்லை கோவிந்தராஜன், அரசு நடுநிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கோ ஜெயலட்சுமி ஆகியோர் இந்த பகுதியில் கள ஆய்வு நடத்தினர். பின்னர் அவர்கள் கூறியது: சித்திரக்குடியின் வடபுறத்தை வெண்ணாறு பாய்கிறது. தென்புறம் புதிய கல்லணை கால்வாய் அமைந்திருப்பினும் இந்த ஊருக்கு நீர்வளம் சேர்ப்பது கச்சமங்கலம் தடுப்பணையிலிருந்து பிரிந்து வரக்கூடிய ஆனந்த காவேரி வாய்க்கால். கச்சமங்கலம், மாரநேரி, வெண்டையம்பட்டி போன்ற ஊர்களில் பல்லவர் கால கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. கிறிஸ்துவுக்கு பின் 7ஆம் நூற்றாண்டில் பல்லவர்களுக்குட்பட்ட முத்தரையர் ஆட்சி செந்தலை என்னும் ஊரினை தலைமையிடமாக கொண்டு நடைபெற்றது. அப்போது இந்த பகுதி பல்லவர்கள் ஆட்சி பகுதியாக திகழ்ந்தது. பின்னர் சோழர்கள் ஆட்சி காலத்தில் பாண்டி குலாசனி வளநாட்டு ஏரியூர் நாட்டிற்கு உட்பட்ட பகுதியாக திகழ்ந்தது. சித்திரக்குடியில் லிங்கத்தடி மேடு என்று அழைக்கப்படும் வயல்வெளியில் பாதி உடல் பூமிக்குள் மறைந்த நிலையில் ஒரு நந்தி இருப்பதை காண முடிந்தது. இந்த நந்தியானது கிறிஸ்துவுக்கு பின் 9ஆம் 10ஆம் நூற்றாண்டினை, அதாவது சோழர் காலத்தை சார்ந்ததாக காணப்படுகிறது. இந்த நந்தியின் கழுத்தில் மணிமாலை சிறப்பாக வடிவமைக்க பெற்றுள்ளது. திமிழ் பகுதியில் இருக்கும் காளைக்கு உள்ளது போலவே இருக்கிறது. மேலும் அங்கிருந்து சுமார் 100 மீட்டர் தொலைவில் செல்லக்கூடிய ஆனந்த காவேரி வாய்க்காலின் உட்புறத்து தென்புற கரையினை ஒட்டியவாறு தலை மற்றும் ஒரு கை உடைந்த நிலையில் இடுப்புக்கு கீழாக வாய்க்கால் கரையில் பாதி புதைந்த நிலையில் சுமார் 3 அடி உயரமுள்ள விஷ்ணு சிற்பம் கண்டறியப்பெற்றது. இவை இரண்டும் சோழர்கள் காலத்திய சிற்பங்களாகும். இங்கே ஒரு பெரும் சிவன் கோயில் இருந்து முற்றிலுமாக அழிந்து போயிருக்கக்கூடும். பிற்காலத்தில் இந்த இடத்திற்கு சற்று அருகில் கோயில் ஒன்று எழுப்ப பெற்றுள்ளது. இந்த கோயிலின் உள்ளே நுழைந்ததும் முன்பகுதியில் கிறிஸ்துவுக்கு பின் 8ஆம் நூற்றாண்டை சார்ந்த பல்லவர் கால நந்தி ஒன்று உள்ளது. இந்த நந்தியின் அடிப்பீடத்தில் பல்லவர் கல்வெட்டு 2 வரி உள்ளது. அதில் ஸ்ரீ ஏரணக்கன் மங்கள வைருதன் செய்வித்தது என்று எழுத்து பொறிப்பு காணப்படுகிறது. தஞ்சை மாவட்டத்தில் பல்லவர் கால எழுத்து பொறிப்புடன் இருந்து முதன் முதலாக கண்டறிய பெற்றுள்ளது சிற்பமாகும். இவற்றுள் புதிதாக நந்தியுடன் காணப்படும் பல்லவர் கல்வெட்டுச் செய்தியும் சோழர் காலத்திய பாதி புதையுண்டுள்ள நந்தியும் விஷ்ணுவும் புதியதாக கண்டறிய முடிந்தது. இந்த கோயில் வளாகத்தில் அச்சுதப்ப நாயக்கர் கால கல்வெட்டு ஒன்றும் பிற்காலத்திய கல்வெட்டு ஒன்றும் உள்ளது. மேற்கண்ட 2 கல்வெட்டு செய்திகளும் மத்திய கல்வெட்டு ஆண்டறிக்கையில் வெளிவந்துள்ளன. இவ்வூர் சோழர்கள் காலத்தில் சிறந்து விளங்கியது. சோழர்களுக்கு முன் ஆட்சி செய்த பல்லவர்கள் காலத்திலும் முக்கிய பகுதியாக இருந்திருப்பதை அறிய முடிகின்றது என்று தெரிவித்தனர்.